வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று இரண்டு பிரதான விடயங்களை மையப்படுத்திய செய்தியைத்தான் உங்களோடு பேசலாம் என்றிருக்கின்றேன். ஒன்று, vaithiyar arjuna அவர்கள் ஒரு காவலாளியை தாக்கிவிட்டார் என்பதை மையப்படுத்தி நான் வெளியிட்டிருந்த ஒரு காணொலி. இன்னொன்று, தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய anuraa அவர்கள் ஒட்டுமொத்தமாக அவர் புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய அந்த வழிநடத்தலில் தான் அவருடைய ஆட்சி செல்கிறது. எனவேதான் சுதந்திர தின விழாவை கரிநாள் என்று அறிவித்தவர்களை கைது செய்யாமல் இந்த அரசு வேடிக்கை பார்க்கிறது என்ற ஒரு செய்தியை srilanka சுதந்திர கட்சியை சார்ந்த துமிந்தா திஸ்நாயக்கா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த இரண்டு விடயங்களை மையப்படுத்திய செய்தியை பார்க்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஆதரவாக டென்மார்க்கிலிருந்து அதை ஒலித்த ஒரு குரல். இன்று நான் என்னுடைய இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது என்னுடைய அலைபேசி ஒலிக்க தொடங்கியது. அலைபேசி ஒலிக்க தொடங்கிய பொழுது ஒரு சின்ன ஒரு சந்தேகம், காரணம் அது பகிரி மூலம் வரக்கூடிய அலைபேசி போல இருந்தது. எனவே வாகனத்தை ஒரு ஓரமாக நிறுத்தி வைத்துவிட்டு அந்த தொலைபேசியை எடுத்து பேச ஆரம்பித்தேன். டென்மார்க்கிலிருந்து ஒரு தோழர் ஒருவர் அழைத்திருந்தார். அவர் முதலில் குறிப்பிட்ட விடயம், நீங்கள் vaithiyar arjuna அவர்களை மையப்படுத்தி பல நல்ல காணொலிகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள், அது உண்மையிலே எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு மாற்றத்திற்கான அரசியல் களத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இலங்கை, அதாவது தமிழர் பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வைத்தியர் அர்ஜுனாவுடைய வருகை ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துவிட்டது. எனவேதான் இப்பொழுது இளைஞர்கள் எல்லாம் vaithiyar arjuna அவர்கள் பின்னால் திரண்டு நிற்கிறார்கள். அவர் எந்த இடத்திலும் vaithiyar arjuna பின்வாங்கவில்லை. தன் மனதில் பட்ட கருத்துக்களை அவர் எடுத்து வைக்கிறார். அது தன்னுடைய கட்சியை தன்னுடைய தமிழ் கட்சிகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது சிங்கள கட்சிகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எவரை குறித்தும் அவர் அச்சப்படவில்லை. தவறு செய்யக்கூடியவர்களை தட்டி கேட்கக்கூடிய ஒரு மனிதராக அவர் இருக்கிறார். அது உண்மையிலே மகிழ்ச்சியான விடயம். எனவே நீங்கள் அது சார்ந்த கருத்துக்களை எல்லாம் மிக தெளிவாக பதிவிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள் என்று குறிப்பிட்டார். நமக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. காரணம், மாற்றத்திற்கான ஒரு அரசியல் களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய vaithiyar arjuna அவர்களுக்கு நாம் ஒரு ஆதரவான களத்தில் நிற்கிறோம் என்பதே ஒரு மகிழ்வான விடயமாகத்தான் இருந்தது. காரணம், இன்றைய சூழலில் அரசியல் களம் எப்படி பயணிக்கிறது என்பதெல்லாம் நீங்கள் அறியாத ஒன்று, அல்லது நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய ஒன்றுதான்.
ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் தான் சார்ந்த ஒரு சுயநலத்தோடு பயணிக்கின்ற பொழுது இந்த மக்கள் சார்ந்த களத்தை எடுத்துக்கொண்டு யாராவது ஒருவர் களத்தில் நிற்க வேண்டும். அப்படி நிற்கக்கூடிய மனிதராக vaithiyar arjuna அவர்கள் இருக்கிறார் என்பதை மையப்படுத்தி நாம் பல விடயங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த தோழரும் அதற்காக நமக்கு பாராட்டுகளை தெரிவித்திருந்தார். அப்படி பாராட்டுகளை தெரிவித்துவிட்டு அவர் ஒரு விடயத்தை சொன்னார். எங்களுடைய காணிகள் பெருவாரியாக பறிக்கப்படுகின்றது. நாங்கள் வெளிநாடுகளில் இருக்கிறோம் என்பதை அறிந்து விட்டாலே எங்களுடைய காணிகள் எங்களுக்கு இல்லை என்பதுதான் நிஜம். இந்த காணி பறிப்பு விடயத்தில் இருந்து எங்களை மீட்டெடுப்பதற்கான களத்தை அல்லது இந்த அரசு எங்களுடைய காணிகளை மீட்டெடுப்பதற்கான ஒரு களத்தை உருவாக்குமா என்றால் அது இதுவரை நடைபெறவில்லை. ஒவ்வொரு முறையும் அதற்கான எதிர்பார்ப்போடு தான் நாங்கள் காத்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் அரசு தான் சார்ந்த களத்தில் உறுதியாக இருக்கிறது. தற்பொழுது கூட எங்களுடைய வவுனியா முல்லைத்தீவு பகுதிகளில் அணைக்கட்டு ஒன்று கட்டுவதற்காக எங்களுடைய காணிகள் களவாடப்படுகிறது. இந்த அணைக்கட்டு கட்டக்கூடிய விடயம் ஏற்புடையதா இல்லையா என்கின்ற களமெல்லாம் இல்லை. ஆனால் இழக்கப்படுவது தமிழர்களுடைய காணி மட்டும்தான். இதற்கு என்ன விடிவென்றால் நம்முடைய தமிழ் கட்சியை சார்ந்த தலைவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் vaithiyar arjuna மட்டும்தான் இது சார்ந்து குரல் எழுப்பி கொண்டிருக்கிறார் என்று அந்த தோழர் அவர்கள் கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். அதன் பின்பு அவர் தொலைபேசியை வைக்க செல்வதற்கு முன்பால் என்னிடம் ஒரு கருத்தை பதிவிட்டார். எனக்கு உங்களிடம் ஒரு வேண்டுகோள் இருக்கிறதை சொல்லவா என்றார். சொல்லுங்கள் என்றேன். நேற்று முன்தினம் நீங்கள் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தீர்கள், வைத்தியர் அர்ஜுனாவிற்கும் ஒரு காவலாளிக்கும் இடையே நடந்த பிரச்சனை என்று. அது உங்கள் வலையொலியை தவிர வேறெந்த வலையொலியிலும் அது பதிவாகவில்லை. அது உண்மைதானா என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அதுபோல இன்னொரு கேள்வியும் எழுப்பியிருந்தார். ஒருவேளை vaithiyar arjuna அந்த காவலாளியிடம் ஒரு கோபமாக நடந்து கொண்டார் என்றால் அந்த காவலாளி வைத்தியர் அர்ஜுனாவை புகைப்படம் எடுப்பதற்கான ஒரு களத்தை எடுத்திருப்பாரோ என்கின்ற கேள்வியையும் எடுத்து வைத்தார். எடுத்து வைத்துவிட்டு இதை குறித்து நீங்கள் விசாரித்து எனக்கு ஒரு தெளிவான செய்தியை சொல்லுங்கள் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். எனவேதான் அது சார்ந்த கருத்துக்களை நான் இந்த காணொலியில் பேசுகிறேன். vaithiyar arjuna அவர்களுக்கும் ஒரு காவலாளிக்கும் இடையே ஒரு சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டது என்கின்ற செய்தி நமக்கு கிடைத்த பொழுது அதை உறுதிப்படுத்துவதற்கான களங்களை எடுத்த பொழுது அது உண்மை என்றுதான் தெரிய ஆரம்பித்தது. ஆனால் எதற்காக அந்த பிரச்சனை நடந்தது என்பதற்கு தெளிவான ஒரு களம் நம்மிடம் இல்லை. ஆனால் பிரச்சனை நடைபெற்றது என்பதற்கான களம் இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒன்று. எனவே vaithiyar arjuna அதன் பின்பு அந்த பிரச்சனையை சமாதான முறையில் முடித்துக்கொண்டு இருவரும் கலைந்து சென்று விட்டார்கள் என்பது நாம் வைத்த அந்த காணொலியில் கூட குறிப்பிட்டிருந்த ஒரு விடயம்.
ஆனால் vaithiyar arjuna அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே மக்கள் சார்ந்த களத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் இதுபோன்ற விமர்சனங்கள் வருகின்ற பொழுது அவரை நேசிக்கின்றவர்கள் வேதனைப்படக்கூடிய ஒரு களத்தை எட்ட வேண்டியதாக இருக்கின்றது. நம்மிடம் தொலைபேசியில் பேசிய தோழர் கூட அந்த வழியில்தான் நம்மோடு பேசினார் என்பதும் நாம் அறிய வேண்டிய ஒன்று. இன்னொரு விடயம், தற்பொழுது srilanka சுதந்திர கட்சியில் இருக்கக்கூடிய துமிந்தா திசநாயக்கா அவர்கள், இவர்கள் இன்று ஒரு பரபரப்பு செய்தியை எடுத்து வைத்திருக்கிறார். அது என்னவென்றால், இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சி புலம்பெயர்ந்த தமிழர்களிடம் பெறப்பட்ட நிதிக்காக அவர்களுடைய செயல்பாடுகளை உள்வாங்கிக் கொண்டு செயல்படுகிறது இந்த ஆட்சி என்கின்ற சந்தேகம்தான் எனக்கு இருக்கிறது. காரணம், சுதந்திர தின விழா கொண்டாடினார்கள் இலங்கை முழுவதும். ஆனால் தமிழர் பகுதியிலே அதை கரிநாள் என்று அறிவித்து அதற்கான ஒரு எதிர்கலத்தை உருவாக்கினார்கள். அவர்கள் மீது சட்ட ரீதியான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதற்கான ஒரு அது நடத்தக்கூடாது என்று அவர்கள் தடுக்கப்படவில்லை. அப்படி என்றால் இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விடயத்தை உள்வாங்கிக் கொண்டு இதுபோன்ற நடவடிக்கைகளை இந்த அரசு எடுக்கிறதா என்கின்ற கேள்விதான் எழும்புகின்றது என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஏறக்குறைய அவரை போலத்தான் சரத் வீரசேகராவும் இதுபோன்ற ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கின்றார். உண்மையிலே anuraa ஆட்சியாளர்கள் புலம்பெயர்ந்த தமிழர்கள் சொல்லக்கூடிய விடயங்களை ஏற்றுக்கொண்டு செயல்படுவதாக இருந்தால் தமிழர்களுடைய காணிகள் என்றோ மீட்கப்பட்டிருக்கத்தானே செய்யும். இந்த சிங்கள ஆட்சியாளர்களுக்கு நேரம் போகவில்லை என்றால் அவர்கள் தமிழர்களை பலிகாடாக மாற்றிக்கொள்வது என்பது நடைமுறையில் ஒன்று. தற்பொழுது அதுதான் அரங்கேறி இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.